ஒரு வீட்டில் கணவர் வந்து ஒரு மேஜிக் செஞ்சு காமிக்கிற மனைவிட்ட சொல்கிறாங்க. இந்த கடல மிட்டாயை வந்து நான் இதை தொடாமல் இதுக்குள்ளே போக வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ஆயரூவா பெட்டு வைக்கிறாரு. உன்னை தொடாமல் இதுக்குள்ளே வச்சுட்டாக்க இது மட்டும் பார்க்கணும், நீ கையை மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. தொடாமல் இதுக்குள்ளே வச்சுட்டேன்னா இந்த ஆயரூவா எனக்கு அப்படிங்கிறாரு. அப்படி இல்லை நீ எடுத்துக்க அப்படிங்கிறாரு. உடனே மேஜிக் காட்டுறாரு, உஸ்ஸு உஸ்ஸு உஸ்ஸுங்கிறாரு. உடனே மனைவியும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படியே கடல மிட்டாயை நைஸாக எடுத்து அப்படியே வைக்கிறாரு. அவங்க மனைவி கையை பார்ப்பான்னு நினச்சிட்டு அவர் பக்கம் காட்டிட்டு இருக்கிறாரு. இவர் எங்கன்னா நைஸாக எடுத்து தூக்கி மனைவி கடல மிட்டாயை வாயில் போட்டாங்க. இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து மேஜிக் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு உஸ் அப்படிங்கிறாரு. கணவர் அப்படியே ஆச்சரியத்தோடு சாதிச்சிட்ட மாதிரி பார்க்குறாரு. இப்போ பார் காமிக்கிறேன் அப்படின்னு திறக்கிறாரு. மனைவி ஏங்குறாங்க, ஆ எங்கடா அது கடல மிட்டாயை காணோம், இதுக்குள்ளே தானே வச்சோம் அப்படிங்கிறாங்க. உடனே மனைவி அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு குட் நல்லா மேஜிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு போயிட்டாங்க. அப்பு வச்சுட்டாங்கடா, ஆப்பு வச்சுட்டாங்க. எப்படி எல்லாம் இருக்காங்க.